Hi, வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா Mulangi Sambar தான் நான் செய்ய போகிறேன். முதல்ல பாருங்கள், எண்ணெய் காஞ்சதும் கடுகு. Video பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்கன்னா 2 தக்காளி, வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், Mulangi இது எல்லாத்தையும் நான் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு வதக்கணும். பாருங்கள், நான் உப்பு சேர்த்துட்டு வதக்குறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கான ஃபஸ்ட்டு எப்போவுமே நான் எந்த Sambar வச்சாலும் முன்னாடி பருப்பு போட மாட்டேன். வெங்காய தக்காளிலாம் வதங்கினதும் ஃபஸ்ட்டு புளி தண்ணி சேர்த்துப்பேன். இந்த ட்ரிக்ஸு நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் கொடுக்கும் உங்களுக்கு. வெங்காயம், தக்காளி, காய் நல்லா வதங்கினதும் முதல்ல நான் சேர்க்குறது என்ன அப்படின்னா புளி தண்ணி தான். பாருங்கள், காய் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கரைச்சி வச்ச புளி தண்ணியை முதல்ல சேர்த்துக்கிறேன். என்னடா புதுசாக செய்கிறான்னு பார்க்காதீங்க. ஒரே ஒரு டைம் இந்த ட்ரிக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு Sambar எப்படி மணமணக்குதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். புளி தண்ணி ஊற்றிட்டு சும்மா ஒரு கொதி விட்டால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் பருப்பு தண்ணி போட்டு நீங்கள் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். அடுத்தது பருப்பு தண்ணி ரெடி பண்ணிப்போம். தேவையான அளவுக்கு பருப்பில் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் 2 ஸ்பூனு மிளகாத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மிளகு ஜீரகம் இடித்து வச்சு சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்க, புளி தண்ணி கொதிச்சிருச்சு. நல்லா குழம்ப கொதிக்க விட்டு எடுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கருப்பில் கொத்தமல்லியை போட்டு மூடி வச்சு இறக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சும்மா அப்படியே டேஸ்ட் அள்ளும். நான் சொல்கிறதுக்காக நீங்கள் சாப்பிடாதீங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு புளி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பருப்பு தண்ணி ஊற்றி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் நீங்கள் தேடி வருவீங்க. பாருங்கள், இந்த மாதிரி நுரை வந்து கொதிக்குது பார்த்தீங்களா? நல்லா கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு அப்படியே தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்குனிங்கன்னா Mulangi Sambar ரெடி. ஓகே, பாய். நீங்கள் இதுமாரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.